இந்த வீடியோ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிம் ட்ரெயினர்ஸ் அண்டு பேரண்ட்ஸ் அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ நான் போடுறேன். கைனகோமேஷியா பேஷண்ட்ஸுக்கு எப்படி அவங்க அட்வைஸ் கொடுக்கணும், அவங்க அவங்களோட இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த video. Hi, I am Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. மெயினாக ஃபஸ்ட்டு ஜிம் ட்ரெயினர்ஸ் பற்றி சொல்லிடுறேன். எல்லா ஜிம் ட்ரெயினரையும் சொல்கிறேன் நான். இப்போ உங்கள் ஜிம்முக்கு வர பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேற்பட்ட பாய்ஸ் பார்த்தீங்கன்னா, டீனேஜ் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட வெயிட் குறைக்க வராங்க. ப்ளஸ் கூடவே அவங்களோட செஸ்ட் ஃபேட்டையும் குறைக்கிறதுக்காக தான் மெயினாக வருவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓவராலாக பாடி ஒபீஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்கள வந்து வெயிட் குறைக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணலாம். இப்போது அவங்களோட வெயிட் குறையுது அப்படிங்கும்போது அவங்களோட செஸ்ட்டும் சேர்ந்து குறைஞ்சுது அப்படின்னா it's okay, அது வந்து சூடோ கைனகோமேஷியா, அது குறைஞ்சிரும், அவங்க ஃபிட் ஆகிடுவாங்க. பட் எவ்வளோ வெயிட் குறைஞ்சாலும் அவங்களுக்கு வந்து செஸ்ட் மட்டும் குறையல அப்படிங்கும் போதே நீங்கள் வந்து உஷாராயிடணும். இது வந்து கைனகோமேஷியாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அவங்கள வந்து நீங்கள் கரெக்டாக கைட் பண்ணணும். அவங்கள வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை எதுக்கும் நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணுங்கப்பா, இது வந்து கைனகோமேஷியாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அவங்கள கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மறுபடியும் வெயிட் ரிடக்ஷன் பண்ணுறதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணீங்கன்னா அவங்க போய் பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை பார்த்து அது கைனகோமேஷியாவா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் கண்டினியூஸாக அவங்கள வந்து இல்லைப்பா நீங்கள் கண்டினியூஸாக வெயிட் ரெடியூஸ் பண்ணுங்கள் செஸ்ட் குறையும் அப்படின்னு தயவு செஞ்சு அவங்கள தப்பாக கைட் பண்ணாதீங்க. அது வந்து கைனகோமேஷியாவாக இருந்ததுன்னா அவங்க எவ்வளோ வெயிட் குறைஞ்சாலும் செஸ்ட் ஃபேட் குறையவே குறையாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறது, தயவு செஞ்சு வெயிட் ரிடக்ஷன், பாடி பில்டிங் அந்த மாதிரி வர்ற பசங்களுக்கு ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் டேப்லெட்ஸ் அட்வைஸ் பண்ணாதீங்க. அது வந்து அவங்க உடம்புக்கு நல்லதில்லை. நேச்சுரலாக அவங்க எக்ஸசைஸ் பண்ணி நல்ல ஹை ப்ரோட்டீன் டயட் எடுத்து, அதாவது பாடி பில்டிங் பண்ணுறது தான் வந்து அவங்களுக்கு ஒரு நேச்சுரலான நேச்சுரலான ஒரு ஹெல்த்தியான பாடி பில்டிங்கை கொடுக்குமோ இல்லையா. இந்த மாதிரி ஹார்மோனல் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுக்கறதுனால ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு அதுவே வந்து கைனகோமேஷியா வர்றதுக்கு ஒரு காரணமாயிடுது. அதனால நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் டேப்லெட்ஸ் தப்பாக அட்வைஸ் பண்ணாதீங்க. தென் இன்னொன்று முக்கியமாக பேரண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன். பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் பேரண்ட்ஸ்க்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். போன வாரம் எனக்கு கொடைக்கானல்லேருந்து ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கிரேட் ஃபோர் கைனகோமேஷியா. அவங்க அப்பா வந்து அவனை சொல்லியிருக்காரு, நீ வந்து உனக்கு சோம்பேறித்தனமாக நீ வந்து வெயிட் குறைக்க வந்து சங்கடப்பட்டுட்டு நீ வந்து என்னை சர்ஜரி பண்ண சொல்லி கேட்குற அப்படின்னு சொல்லி அவனை திட்டினதுனால அந்த பையன் வந்து ஜிம்முக்கு போய் ஹெவியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அரௌண்டு டுவெண்ட்டி கேஜிஸ்க்கு மேலே வெயிட் குறைச்சிருக்கான். ஆனாலும் வந்து செஸ்ட் ஃபேட் குறையவே இல்லை. ஏன்னா அது வந்து கைனகோமேஷியா. அவங்க பேரண்ட்ஸ் திட்டினாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பையன் இவ்வளோ ஜிம் ஒர்க் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் வேற மாதிரியான ஹெர்பா லைஃப் அது இதுன்னு சொல்லிட்டு வெயிட் குறைக்கிறதுக்குன்னு நிறைய ப்ராடக்ட்ஸ் அதுவே வந்து ஒரு முப்பது நாற்பதாயிரத்துக்கு வாங்கி வச்சிருக்கான் வீட்டில் அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. கடைசியாக வந்து அந்த பையன் வந்து நான் என்னோட வீடியோ வந்து பேரண்ட்ஸ்க்காக நான் பேசின வீடியோவை பார்த்து அவங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட காமிச்சு அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை உண்மையான கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணி அப்புறம் அவங்க என்கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால பேரண்ட்ஸுக்கு நான் முக்கியமாக சொல்கிறது, ஆல்ரெடி நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அவங்களோட ஆக்டிவிட்டீஸை வச்சே நீங்கள் தாராளமாக அவங்களுக்கு gyncomastia இருக்கா இல்லையாங்கிறத உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். அவங்கள வந்து இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நீ அதை பற்றி கவலைப்படாத, இதெல்லாம் சர்ஜரி பண்ண தேவையில்லை அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். நீங்கள் நீங்கள் வந்து ஒரு பக்கம் வேண்டாம் நான் பைசா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க, இன்னொரு பக்கம் வந்து அவனுக்கு வந்து அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இன்னொரு பக்கம் அவனுக்கு ஃபீமேல் மாதிரி செஸ்ட் பெருசாக இருக்குதுங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். எல்லாம் சேர்ந்து அவனை ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட்டுக்கு தள்ளுறதுனால அவனால் ஒரு படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, இல்லை ஒர்க்குக்கு போகிறாங்க ஒர்க்கில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால பேரண்ட்ஸும் புரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களோட ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்கள் பசங்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு டவுட் வந்தாலே நீங்கள் பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை கூட்டிகிட்டு போய் ஒரு கன்சல்ட் பண்ணலாம். அவங்க வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க, இது கைனகோமேஷியாவா இல்லையா, இதுக்கு சர்ஜரி பண்ணால் தான் கரெக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். Thank you all.